அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். நம் அனைவருக்கும் தெரியும், அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையில் கடந்த சில நாட்களாக அணு ஆயுதம் தொடர்பாக முறுகல் நிலை போய்கொண்டிருந்த ஒரு சூழ்நிலைகளில் கடந்த சனியன்று இரண்டு தரப்பினர்களுக்கு மத்தியில் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இது தொடர்பாக அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியிடம் ஒரு செய்தியாளர் ஒரு கேள்வியை எழுப்பியிருந்தார். அதாவது, நீங்கள் ஈரானை தாக்குவீர்களா என்று கேட்டபோது அதற்கு ட்ரம்ப் என்ன சொன்னார் என்றால், ஈரான் ஒரு சிறந்த ஒரு நாடு, அந்த நாடு எப்போது சிறந்த நாடாக மாறும் என்றால் அவர்களிடத்திலே அணு ஆயுதம் இல்லாத ஒரு சந்தர்ப்பத்தில் அந்த நாடு சிறந்த நாடாக மாறும். ஆனால் அவர்கள் அணு ஆயுதத்தை தயாரிக்கிற ஒரு விடயத்தில் இறுதி கட்டத்தை அடைந்து விட்டார்கள், அதற்கு நாங்கள் எப்போதுமே அனுமதி அளிக்க மாட்டோம் என்கிற ஒரு விடயத்தையும் அவர் கூறிவிட்டு, எந்த ஒரு நாடும் அணு ஆயுதத்தை வைத்திருப்பதற்கு அனுமதி நாங்கள் வழங்க மாட்டோம் என்கிற ஒரு செய்தியை இன்றைய தினம் டொனால்ட் ட்ரம்ப் வெளியிட்டிருக்கிறார். அனைவருக்கும் தெரியும், கடந்த சில நாட்களுக்கு முன்னராக பிரான்சினுடைய ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரான் கட்டாயம் புதிய பாலஸ்தீனத்தை உருவாக்க வேண்டும், அதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொண்டு வருகிறோம் என்கிற ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தார். இந்த செய்திக்கு உலகம் பூராகவும் நல்ல வரவேற்பு கிடைத்தது. இந்த சூழ்நிலைகளில் இன்றைய தினம் இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுடன் தொலைபேசி அழைப்பை மேற்கொண்டு சில விடயங்களை அவர்கள் கலந்தாலோசித்திருக்கிறார்கள். அந்த விடயங்கள் என்னவென்றால், இஸ்ரேலிய பணைய கைதிகளை ஒட்டுமொத்தமாக விடுவிக்க வேண்டும் என்றால் காசாவிலே இஸ்ரேல் மேற்கொண்டிருக்கிற முற்றுகையை முழுமையாக தளர்த்த வேண்டும். அதே போல அங்கே வரக்கூடிய உணவுகளையும் அங்கே வரக்கூடிய மருத்துவ உதவிகளையும் தடுக்காமல் அவர்களுடைய அந்த வழிகளை திறந்து வைக்க வேண்டும். இவ்வாறு செய்வதன் ஊடாகவே உங்களுடைய பணைய கைதிகளை மீள அழைத்துக் கொள்ளலாம் என்கிற செய்தியை அவர் தெரிவித்திருந்தார். இந்த செய்தியை முற்றுமுழுதாக இஸ்ரேலினுடைய பிரதமர் மறுத்திருக்கிறார் என்றுதான் கூற முடியும். பாலஸ்தீனத்திலே ஒரு அரசை உருவாக்குவதற்கு எங்களால் அனுமதி வழங்க முடியாது. அவ்வாறு நாங்கள் அனுமதி வழங்கினோம் என்றால் பயங்கரவாதத்திற்கு நாங்கள் அனுமதி அளித்தது போல ஆகிவிடும். எனவே இந்த கருத்துக்கு நாங்கள் உடன்பாடு இல்லை என்கிற ஒரு கருத்தை இமானுவேல் மெக்ரோனிடம் அவர் பகிர்ந்து கொண்டார் என்கிற ஒரு செய்தியை இஸ்ரேலினுடைய மிக முக்கியமான பல ஊடகங்கள் இன்றைய தினம் பகிர்ந்த வண்ணம் இருக்கிறது. அதே போல ஹவுதிகள் அவர்களுடைய வான் தாக்குதல்களை நேற்று முதல் இஸ்ரேலை நோக்கி செலுத்திய வண்ணம் இருந்திருக்கிறார்கள். அதிகமான காணொலிகள் சமூக ஊடகங்களில் பகிரப்பட்ட வண்ணம் இருக்கிறது. சைரன் ஒலி எழுப்பப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளில் அங்கே இருக்கக்கூடிய பள்ளி மாணவர்கள் மற்றும் அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் பாதுகாப்பான இடத்துக்கு ஓடக்கூடிய பல காணொலிகள் பகிர்ந்த வண்ணம் இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து மீண்டும் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அந்த அரசுக்கு எதிராக ஆர்ப்பாட்டத்தில் குதித்திருக்கிறார்கள். எப்போது இந்த போர் முடிவுக்கு வரும், எப்போது நாங்கள் நிம்மதியாக வாழ்வோம், எங்களையும் வாழ விடாமல் அந்த மக்களையும் வாழ விடாமல் ஏன் இந்த அரசு எல்லாரையும் சாகடிக்கிறது என்கிற பதாதைகளை ஏந்தியவாறு அவர்களுடைய போராட்டம் இன்றைய தினம் இஸ்ரேலினுடைய வடக்கு மற்றும் தெற்கு பகுதிகளில் நடைபெற்றிருக்கிறது என்கிற செய்திகளும் பேசு பொருளாக மாறியிருக்கிறது.